நான் ரொம்ப அட்மயர் பண்ற அண்ட் பியூட்டிஃபுல் கீர்த்தி பாண்டியன் ஒரு சில வார்த்தைகள் படத்தில் வெற்றி பற்றியும் எல்லாருக்கும் வணக்கம் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் சக்சஸ் இது ஒரு சர்ரியல் மோமெண்டாக இருக்கு எனக்கு நிஜமாவே நான் பண்ண படங்கள்லயே முதல் படம் சக்சஸ் வந்த வார்த்தை இந்த படத்துக்கு தான் ஒரு படத்தை பண்ணி முடிச்சாச்சு அது மக்களுக்கு போய் சேர்க்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாஸ்க் அதில் ஒரு பெரிய ஸ்ட்ரெங்காக எங்களுக்கு இருந்தது வந்து சக்தினா சக்தினாவோட பேனர் வந்தாலே இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா பதினோரு படத்தில் ஆறு படம் வந்து அவர் கொடுத்தது பெரிய ஹிட் ஸோ அவரோட பேனர் வந்தாலே நம்பி போய் பார்க்கலான்ற ஒரு பேர் வந்திருக்கு அந்த வகையில் போன வருஷமும் ஒரு படம் என்னோடது கண்ணகி அவரோட பேனரில் ரிலீஸ் ஆச்சு இந்த வருஷமும் ப்ளூ ஸ்டார் ரிலீஸ் ஆயிருக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அடுத்ததாக தயாரிப்பாளர்கள் லெமன் வீஃப் கிரியேஷன்ஸ் தேங்க்யூ சௌந்தர்யா மேம் தேங்க் யூ கணேஷ்மூர்த்தி சார் ரஞ்சிதானா லாட்ஸ் ஆஃப் லவ் டு யூனா நிறைய விதத்தில் இயக்குனராக தயாரிப்பராக ஒரு மனிதராக நான் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்க்குறவர் மெயின் பர்சன் கேப்டன் ஆஃப் த ஷிப் ஜெய்குமார் ஜெயும் நானும் நான் ஆடியோ லான்ஸ்லேயே சொன்னேன் எப்படி சந்தித்தோன்னு இந்த ரெண்டு வருஷம் பயணத்துல அதிகமா நான் ஜெய்கிட்ட இருந்து கேட்ட வார்த்தை வந்து இருக்கு கீதி அப்படின்னு வரு தான் கால் பண்ணுவேன் என்ன நடக்குது ஜெய் எப்படி போயிட்டு இருக்கு ஆடிஷன் நடக்குதா ஒரே டென்ஷனா இருக்கு கீதி அதுதான் பார்த்துக்கலாம் ஜெய் பாத்துக்கலாம் ஜெய் ரெண்டு வருஷம் நான் அதிகமா அவர்கிட்ட சொன்னது பார்த்துக்கலாம் ஜெய் அவர் என்கிட்ட சொன்னது இந்த வார்த்தை ஒன்னு ஒண்ணு நான் நம்பினது என்னன்னா இந்த கதை இதில் இருக்கிற கதாபாத்திரங்கள் அவங்களோட பயணத்தை அவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க அவங்க எங்க போய் சேரணும்னு அவங்களுக்கு தெரியும் அதுக்கு உண்டான ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பு நம்ம கொடுத்தாகணும் இந்த நொடியில் இந்த நிமிஷத்துல அதை பத்தி மட்டும் யோசிப்போம் அப்படின்னு தான் நான் எப்பவுமே அவர்கிட்ட சொல்லுவேன் அவரும் அதை நம்புனாரு அப்படிதான் நாங்க நாங்கள் ஆர்டிஸ்ட் டெக்னிஷியன்ஸ் எங்களோட நூறு சதவீதம் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கோம் அதுதான் இன்றைக்கி ஜனவரி ஜனவரி முப்பத்தி ஒன்றாவது நாள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இங்கே சக்ஸஸ் மீட்டில் வந்து நின்றுட்டுருக்கோம் வா கொள்கிறதுக்கு சக்சஸ் தானே ஸோ அது அதுதாங்க நான் நம்பின ஒரு பெரிய விஷயம் இந்த படத்து அதுதான் படத்தில் வர ஒரு டைலாக் கடைசி டைலாக் இந்த வானத்துக்கு அடியில் மரம் செடி கொடி மனிதர்கள் மிருகங்கள் எல்லாரும் சமம்தான் அந்த வசனத்தை மக்கள் இவ்வளோ அருமையாக அன்பாக ஏற்றுக்கிட்டு கொண்டாடுறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னோட ஒரு ஒரு என்னோட ஒரு மெயின் தாட் அது எப்போவுமே எல்லாரும் சமம் தான் மிருகங்களும் பொருட்பட்டு எல்லாரும் சமம் தான் ஸோ அந்த விதத்தில் இது ஒரு பெரிய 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 வெற்றி படமாக மட்டும் இல்லை ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸாகவே ஒரு பெரிய நான் பார்க்குறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் பியூட்டி வித் பிரெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அது கண்டிப்பாக நம்ம கீர்த்தி பாண்டியன் தான் டெஃபினட்டா எல்லாருக்கும் வணக்கம் ஸோ ஒரு நல்ல ஃபிலிமில் ஹிட் ஃபிலிமில் நானும் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பொதுவாக ஒரு படம்னா ஒரு சில கேரக்டர்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும் ஆனால் ப்ளூ ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் படத்தில் இருக்க ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேரக்டருக்குமே ஒவ்வொரு வகையில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு எல்லா கேரக்டர்ஸையும் மக்கள் செலிப்ரேட் பண்ணுறாங்க அதுல தேன்மொழி கேரக்டரை செலிப்ரேட் பண்றாங்கன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு படம் பண்ணும்போது அந்த பெரிய மூக்குத்தியெல்லாம் எனக்கு போட்டா எப்படி இருக்குன்னு ஒரு டவுட் இருந்துட்டே இருந்தது பட் டிரக்டர் சொன்னதுனால மட்டும்தான் அவர் சொல்றாரு அவர் ட்ரஸ்ட் பண்றாரு நல்லதான் இருக்கும் அப்படின்னு ட்ரஸ்ட் பண்ணி நான் கம்ப்ளீட்டா பண்ணேன் அதை வந்து ஆடியன்ஸ் அந்த மூக்குதி நல்லா இருக்குன்னு சொல்லும்போது கூட எனக்கு ஹாப்பியா இருக்கு ஸோ ஒரு நல்ல ஃபிலிம் எனக்கு கொடுத்த நீளம் ப்ரொடக்ஷன்ஸ் பார் ரஞ்சித் சாருக்கும் லெமன் லீப் கிரியேஷன்ஸ்க்கும் அதே போல நான் இந்த ஃபிலிம் பண்றதுக்கு காரணம் டிரெக்டர் ஜெய் அண்ட் ரைட்டர் பிரபா மட்டும்தான் அவங்க அந்த கேரக்டரை நம்பினாங்க அவங்கள நான் கம்ப்ளீட்டாக ட்ரஸ்ட் பண்ணேன் எனக்கு செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது அவங்கள நான் முழுசாக ட்ரெஸ் பண்ணேன் அதோட ரிசல்ட் தான் இப்போ எனக்கு கிடைச்சிருக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அண்ட் அவங்களுக்கு என்ன இன்ட்ரோ பண்ண இப்போ குணாவுக்கும் இடத்துல நான் தேங்க் பண்ணிக்கிறேன் அண்ட் படத்தோட ஒட்டுமொத்த தீம்க்கும் என்னுடைய விஷர் இந்த படத்தை இவ்வளோ பெரிய சக்சஸ் ஃபிலம் மக்கள் எல்லாருக்கும் நன்றி அண்ட் அவ்வளோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்த பிரசண்ட் மீடியா எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ